Hi everybody, நான் உங்கள் Maddy. Welcome to my channel. இன்றைய காணொளியில் தமிழ்நாட்டிற்கு மிக அருகாமையில் உள்ள புதுச்சேரியில் நடந்த ஒரு உண்மையிலேயே உடல் சிலிர்க்க வைக்கும் அமானுஷ்ய சம்பவத்தை தான் முழுமையாக பார்க்கப் போகிறோம். ஒரு பழைய அரசு மருத்துவமனையின் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சிசிடிவி அறைக்கு அருகில் நள்ளிரவில் தனியாக பணிபுரிந்த ஒரு செவிலியருக்கு நடந்த திகில் சம்பவம் இது. அவர் தனியாக பார்த்த அந்த உருவம் என்ன? அவர் எப்படி தப்பித்தார்? சோ இன்றைய காணொளியும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் மற்றும் த்ரில்லிங் குறையாமல் கூடவே ஒரு ஆழமான சோகத்தையும் உணரும் வண்ணம் நீங்க அப்படியே எதிர்பார்க்கலாம்ல. இது வெறும் திகில் கதை அல்ல, ஒரு குழந்தையின் அழுகை. கவிதா, செவிலியர் மற்றும் துணை பணியாளர்கள். இது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புதுச்சேரியில் உள்ள ஒரு மிக பழமையான அரசு மருத்துவமனையில் நடந்தது. கவிதா என்பவர் அங்கே இரவு பணியில் இருந்தார். அவர் பணிபுரிந்த வார்டின் அருகில்தான் பல ஆண்டுகளுக்கு முன் நிரந்தரமாக மூடப்பட்ட ஒரு பழைய சிசிடிவி கண்காணிப்பு அறை இருந்தது. அந்த அறைக்குள்ளே யாரோ இரவில் நடமாடுவதாகவும் மெல்லிய அழுகை சத்தம் கேட்பதாகவும் ஏற்கனவே சில பணியாளர்கள் கிசுகிசுத்திருந்தனர். சம்பவத்தன்று இரவு மருத்துவமனையில் அதிக நோயாளிகள் இல்லை. ஒரு மௌனம் அந்த பழைய கட்டடத்தை சூழ்ந்திருந்தது. கவிதா தன்னுடைய வழக்கமான பணிகளை முடித்துவிட்டு சரியாக இரவு இரண்டு பதினைந்து மணிக்கு டீ குடிக்க சென்றபோதுதான் அந்த பயங்கரம் ஆரம்பமானது. டீ குடித்துவிட்டு திரும்பும் வழியில் பூட்டப்பட்டிருந்த அந்த பழைய சிசிடிவி அறையின் உள்ளிருந்து யாரோ சன்னமாக கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கவிதா ஒரு கணம் நின்று உற்று கவனித்தார். அது வெறும் சத்தமல்ல, மிகவும் மெலிந்த, பலவீனமான, உதவியை வேண்டுவது போல கரங்கள் கதவை தட்டும் சத்தம் போல இருந்தது. அந்த சத்தத்தை அலட்சியம் செய்து அவர் கடந்து செல்ல முயன்றபோது கதவின் மரப்பலகை வழியாக ஒரு மெலிதான விரல் மட்டும் லேசாக வெளியே நீண்டு மறைந்தது. அந்த விரல் சாம்பல் நிறத்தில் மிகவும் உலர்ந்து சருமம் முறிந்து எலும்புகள் மட்டுமே இருப்பது போல இருந்தது. பயத்தில் கவிதா வேகமாக அங்கிருந்து ஓடத் தொடங்கினார். அவர் திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் அவருக்கு பின்னால் யாரோ வேகமாக ஓடி வருவது போல காலடி சத்தம் கேட்டது. தடக் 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 என்று அந்த சத்தம் செருப்பு அணியாத கால்களின் சத்தம் போலவும் தரையில் வேகமாக இழுத்துச் செல்லப்படுவது போலவும் ஏதோ ஒரு எடையற்ற பொருள் உரசிக்கொண்டு வருவது போலவும் இருந்தது.
மூச்சிரைக்க அவர் தனது வார்டை அடைந்து கதவை வேகமாக பூட்ட முயன்றபோது சத்தம் நின்றது. ஆனால் கதவுக்கு வெளியிலிருந்து மெலிதாக சத்தம் கேட்டது. க வி தா. யாரோ ஒருவர் கவிதாவின் பெயரை மெதுவாக ஆனால் மிகவும் ஆழமான வலியுடன் உதவி கூறுவது போல அழைப்பது போல இருந்தது. கவிதா பயத்தில் கதவை பிடித்துக் கொண்டிருக்க திடீரென கதவின் அடியில் ஒரு உருவம் தவழ்ந்து வருவது போல அவர் பார்த்தார். அது ஒரு குழந்தை போலவும் இல்லை, முழு உருவம் போலவும் இல்லை. மெல்லிய புகை போல ஒரு பகுதி மட்டும் உள்ளே வர முயற்சி செய்தது. கூடவே ஒரு விதமான விம்பல் கலந்த அழுகை சத்தமும் மெலிதாக கேட்டது. பயத்தில் அவர் சத்தமாக அலற அருகிலிருந்த மற்றொரு செவிலியர் வந்து கதவை திறந்தார். அவர்கள் இருவரும் வெளிச்சத்தை போட்டு பார்க்கும்போது அந்த இடத்தில் ஒரு பழைய மருத்துவ சீட்டு மட்டுமே தரையில் கிடந்தது. அவர்கள் இருவரும் நடுங்கினர். அந்த சீட்டில் தெளிவில்லாமல் சில தேதிகளும் மற்றும் சிகிச்சை பலனளிக்கவில்லை என்றும் இறுதியாக மெலிதான கையெழுத்தில் அம்மா என்றும் எழுதப்பட்டிருந்தது. பிறகு விசாரித்தபோது பல வருடங்களுக்கு முன் அதே சிசிடிவி அறைக்கு அருகிலிருந்த ஒரு அறையில் ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த சிறு குழந்தை சரியான நேரத்தில் சிகிச்சை கிடைக்காமல் இறந்ததாகவும், அந்த குழந்தைதான் இரவில் அழைப்பதாகவும், யாராவது தனியாக மாட்டினால் அவர்களை துன்புறுத்துவதாகவும் பணியாளர்கள் கண்ணீருடன் தெரிவித்தனர். அந்த குழந்தை தனக்கு சிகிச்சை அளிக்கப்படாததன் வலியையும் தாயின் அரவணைப்பு கிடைக்காத சோகத்தையும் இன்னும் அங்கேயே ஆவியாக காண்பித்துக் கொண்டிருக்கிறதாம். அந்த மருத்துவ சீட்டிலிருந்த அம்மா என்ற வார்த்தை கவிதாவின் பெயரைப் போல ஒலித்ததா தெரியவில்லை. ஆனால் அது ஒரு தாயின் அன்பிற்காக ஏங்கும் குழந்தையின் ஆழமான ஏக்கம். நண்பர்களே, கவிதாவுக்கு நடந்த இந்த சம்பவம் மருத்துவமனை ஊழியர்களையே இன்றும் நடுங்க வைக்கிறது. வெளிச்சமும் உயிரும் நிறைந்திருக்க வேண்டிய மருத்துவமனையில் இப்படி ஒரு இருண்ட சக்தி இல்லை, ஒரு குழந்தையின் சோகம் நடமாடுவது உண்மையிலேயே பயங்கரம்தான். சிகிச்சை மறுக்கப்பட்டதாலோ அல்லது வேறு ஏதேனும் காரணத்தினாலோ தன் சின்னஞ்சிறு கனவுகள் கலைந்து போன அந்த பிஞ்சு ஆத்மா இன்றும் அந்த மருத்துவமனையின் இருண்ட மூலைகளில் தனக்கான ஆறுதலை தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆவி நம்மிடம் உதவி கேட்கிறதா அல்லது பழிவாங்க நினைக்கிறதா தெரியவில்லை. ஆனால் அதன் வலி மட்டும் அழியாமல் அங்கேயே உறைந்திருக்கிறது. இந்த சம்பவம் உண்மையா அல்லது வேறேதேனும் காரணங்கள் இருக்கிறதா? அந்த குழந்தையின் ஏக்கம் உங்களுக்கு என்ன சொல்கிறது? உங்கள் கருத்து என்னவென்று மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். அது ஒரு ஆவியின் அட்டகாசமா அல்லது சிகிச்சை மறுக்கப்பட்ட ஒரு குழந்தையின் விம்பலா? அடுத்த த்ரில்லர் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் மேடி.